தொடர்ந்து அரங்கக்கூடிய சாதி ஆணவ தனி சட்டம் இயற்ற சொல்லி நீங்களும் வலியுறுத்துறீங்க, பல்வேறு தோழமை கட்சிகளும் வலியுறுத்துறீங்க. அது சம்பந்தமா தற்போது அந்த அந்த வன்முறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சிறப்பு தனிச்சட்டம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குதா?
இல்ல, வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேறு, ஆணவ ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டங்கிறது எஸ்சிக்கான சட்டம் இல்லை.
தனி சிறப்பு.
அது வந்து மொத்தத்துல சமூகத்துல எந்த சாதி இன்னொரு சாதியை விட்டு திருமணம் பண்ணாலும் கொலை நடக்குது. அது எஸ்சி வர்சஸ் ஓபிசி என்று நடப்பதில்லை. பட்டியல் சமூகத்தினருக்கும் பிற சமூகத்தினருக்கும் இடையிலே நடக்கிற காதல் விவகாரங்களில் மட்டும்தான் இந்த ஆணவ கொலைகள் நடப்பதாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். அது வேண்டுமானால் அதிகமாக இருக்கலாம். ஆனால் ஓபிசி சமூகத்திற்குள்ளேயே காதல் திருமணங்கள் நடந்தால் படுகொலைகள் நடக்கின்றன. அது இந்தியா முழுவதும் நிகழ்கிறது. மதம் விட்டு மதம் திருமணம் செய்தாலும், சாதி விட்டு சாதி திருமணம் செய்தாலும் படுகொலைகள் இந்தியா முழுவதும் நடப்பதை பார்க்க முடிகிறது. எனவே இது ஒட்டுமொத்தமாக சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் நடக்கிற படுகொலைகளை தடுப்பதற்கு ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் தேவை. அதனால்தான் இந்திய ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதுவரையில் மாநில அரசுகள் உச்ச நீதிமன்றம் தந்திருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அதன்படி காவல்துறையினர் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.